மக்களே, மற்றும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
நம்ம இன்னைக்கு காரைக்குடி டு பரமக்குடி ரோட்டில் இருக்கிற கல்லல் பக்கத்தில் அரண்மனை சிறுவயல் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இதோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோட்டை தான் பல வரலாற்று நினைவுகளை சுமந்து நிற்கிற மருதுபாண்டியர்கள் கோட்டை. இந்த கோட்டையை சிவகங்கையை ஆண்ட சசிவர்ணத்தேவருடைய வம்சத்தவர் கட்டியிருக்காங்க. சரி, இந்த கோட்டைக்கு மருதுபாண்டியர்கள் கோட்டை அப்படிங்கிற அந்த பெயர் காரணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு மிகப்பெரிய வரலாறு ஒன்று இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு இன்றைய விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற முக்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் உடையார் தேவர் ஆனந்தாயி அப்படிங்கிற தம்பதியருக்கு பிறந்த முதல் மகன்தான் பெரிய மருது. சரியாக பெரிய மருது பிறந்து அஞ்சு வருஷங்கள் கழித்து ரெண்டாவது மகனாக சின்ன மருது பிறக்கிறாரு. இவருடைய தந்தையார் வந்து விஜய ரகுநாத சேதுபதியாரிடம் தளபதியாராக இருக்கார். ஸோ இவங்க அம்மா வந்து இந்த குழந்தைகளுடைய சிறு வயசுலேருந்தே நாட்டுப்பற்று, வீரம் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. தந்தை அரசு பணியில் பெரிய ஆள், தாய் இந்த மாதிரியான வீரக்கதைகள் சொல்லி வளர்த்ததுனால இவங்களுக்கு சுத்தமாக பயங்கிறதே சிறு வயசுலேருந்து கிடையாது. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்க, யாருக்கும் அடங்காதவர்களாக அங்கே நிறைய அட்டகாசங்கள் செய்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, அவங்க ஊருடைய கோட்டை கதவுகளை அஞ்சு பெரிய சிப்பாய்கள் சேர்ந்து மூடி பீரங்கியை பக்கத்தில் நிறுத்தி அணவு கொடுத்து அதை வந்து பாதுகாக்கிறது வழக்கம். இது வந்து தொடர்ச்சியாக நடக்கிற விஷயம். இந்த விஷயங்களை பெரிய மருதும் சின்ன மருதும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நடுராத்திரியில் போய் இந்த ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்து அந்த பீரங்கியை நகர்த்திட்டு கோட்டை கதவுகளை திறந்து போட்டுட்டு போகிறது வழக்கம். இந்த மாதிரியான குறும்புகளை கண்டு அஞ்சு சிப்பாய்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் வந்து இரவில் மறைஞ்சு பார்க்குறாங்க. ஸோ இந்த வேலையை பெரிய மருதும் சின்ன மருதும் ரெண்டு பேரும் சிறுவர்கள், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறத பார்த்து அதிர்ந்து போகிறாங்க. இந்த ட்ரெயின் கிராஸ் ஆகட்டும், நான் மிச்சத்தை சொல்கிறேன். இந்த விஷயத்தை சின்ன மருது பெரிய மருதோடைய தகப்பனார்கிட்ட கம்ப்ளைண்ட்டாக கொண்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே சமயம் அரசருக்கும் இந்த கம்ப்ளைண்ட் போகுது. அரசர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு சிறுவர்களையும் கூப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறாரு. ஸோ ரெண்டு சிறுவர்களையும் அரசர் முன்னாடி போய் நிறுத்துறாங்க. அரசர் வந்து இவங்களுடைய வீரத்தையும் இவங்களுடைய மதி நுட்பத்தையும் பார்த்து வியக்கிறாரு. இதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, இவங்களுக்கு ப்ராப்பர் அந்த மிலிட்ரி ட்ரைனிங்லாம் கொடுத்து இவங்களை வந்து படை காவலர்களாக நியமிக்கிறாரு. இந்த சமயத்தில் தான் மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி இவங்களுடைய மகளார் மகளார் வந்து வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் சிவகங்கையை ஆண்ட முத்து வடுகநாதரின் மனைவி. வேலு நாச்சியாரும் முத்து வடுகநாதரும் சிவகங்கை சீமையில இருந்து இராமநாதபுரத்துக்கு போகிறாங்க. போய் வேலு நாச்சியாருடைய தந்தையை மீட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமிங்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, சிவகங்கை சீமையுடைய பிரதான அமைச்சர், தளபதி இவங்களுக்கெல்லாம் வந்து வயசாயிருச்சு, அதனால வந்து எங்கள் நாட்டை வழி நடத்துறதுக்கு ரெண்டு நல்ல இளவல்கள் தேவை, அதாவது நல்ல யங்ஸ்டர்ஸ் மாதிரியான ஆட்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்ட மன்னர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா மருது சகோதரர்களை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால வேலு நாச்சியார் கூட மருது சகோதரர்களை அனுப்பி வைக்கிறாங்க சிவகங்கை சீமையை பார்த்துக்கிறதுக்காக. சிவகங்கை சீமையுடைய மன்னர் முத்து வடுகநாதருக்கு வேட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வந்து பிடித்த விஷயம். ஸோ அவர் அடிக்கடி வேட்டைக்கு செல்வது வழக்கம். அந்த சமயத்தில் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வேட்டைக்கு போகிறப்ப மருது சகோதரர்களையும் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ இப்படி வேட்டையாடிக்கிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் அவங்க வேட்டையாடி முடித்ததுக்கப்புறம் இடையில வந்து திடீர்னு ஒரு வேங்கை வந்து அவர்களை நோக்கி பாய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மன்னரை நோக்கி அந்த புலி பாயும் பொழுது, இந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் புலிகளை துப்பாக்கிகள் வச்சிருக்கும் பொழுதே பயந்த அந்த மாதிரியான காலகட்டத்தில் மருது சகோதரர்கள் எந்தவித ஆயுதமும் இல்லாமல் வெறும் கைகளாலே அந்த புலியை சமாளித்து மன்னரை காப்பாற்றுறாங்க. ஸோ இந்த விஷயம் முத்துவடுகநாதருக்கு ரொம்பவே வந்து பிடிச்சி போயிடுது. ஸோ இதனால் வந்து மருது சகோதரர்களை சிவகங்கை சீமைக்கு சொந்தமான ஒரு சில ஊர்களை கொடுத்து ரெண்டு பேரையும் ஜமீன்தார்களாக ஆக்குறாரு. இந்த காலகட்டத்தில் தான் ஆங்கிலேயர்களுடைய நெருக்கடி அதிகமாகுது. ஆங்கிலேயர்களுடைய மிரட்டலுக்கு முத்து வடுகநாதர் வந்து அடிபணிய மறுக்கிறார். ஸோ இதனால்
அரண்மனையோடைய சாவியை கொடுத்து நம்மளை திறந்து பார்த்துட்டு திருப்பி பத்திரமா கொடுத்துருக்க சொல்லியிருக்காங்க.
ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, முத்து வடுகநாதர் வந்து ஆற்காடு நவாபு கூட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறார். ஸோ இதை பயன்படுத்தி ஆற்காடு நவாபை வச்சு முத்து வடுகநாதரை வீழ்த்துறாங்க. முத்து வடுகநாதர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய மனைவி வேலு நாச்சியார் என்ன பண்ணுறாங்க, மருது சகோதரர்கள்கிட்ட தன்னுடைய படையை ஒப்படைக்கிறாங்க. வேலு நாச்சியாரும் மருது பாண்டியர்களும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கிளர்ச்சியை மேற்கொள்கிறாங்க. ஆங்கிலேயர்கள்ட்ட அந்த காலத்துடைய லேட்டஸ்ட் ஆயுதங்கள் இருக்குது. ஆனால் இவங்கள்ட்ட வேல்கம்பு, வாள், வளரி இந்த மாதிரியான ஆயுதங்கள் மட்டும்தான் இந்த படைகள்கிட்ட இருக்குது. இருந்தாலுமே வந்து கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஆங்கிலேயர்களை போருக்கு அழைக்கிறாங்க மருது பாண்டியர்கள். பெரிய மருது வளரி வீசுறதுல ரொம்ப சிறந்தவர். வளரி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பூமராங் மாதிரி கையில இருந்து வீசக்கூடிய ஆயுதம். மற்ற ஆள்களை நிலை குலைய வச்சுட்டு வீசினவங்க கைக்கே திரும்ப வந்து சேரும். இந்த வளரியை கண்டு ஆங்கிலேயர்களே அஞ்சி நடுங்கினதா வரலாறும் இருக்கு. சின்ன மருது போர் தந்திரங்களை கையாளக்கூடிய மதிநுட்பம் மிக்கவர். சின்ன மருது தான் வேலு நாச்சியாருக்கு போர் பயிற்சிகளையும் வழங்குறாரு. வேலு நாச்சியார் சிறந்த அறிவாளி. அவங்களுடைய சிறு வயசுலே பல மொழிகளை கற்று தேர்ந்தவர். இன்க்ளூடிங் அவருக்கு இங்கிலீஷும் நல்ல பரிச்சயம். ஆற்காடு நவாபுடைய சூழ்ச்சினால தன்னுடைய கணவர் கொல்லப்பட்டாலும் வேலு நாச்சியார் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய திறமையால் திண்டுக்கலை சேர்ந்த ஹைதர் அலியை போய் பார்க்குறாங்க. ஸோ ஹைதர் அலிகிட்ட பார்த்து அவங்களுடைய படைகளை கேட்குறாங்க. ஹைதர் அலியும் படைகளை அனுப்ப ஒப்புக்கொள்கிறாரு. அந்த படைகளையும் சேர்த்து திரட்டிக்கிட்டு இவங்க போருக்கு ஆயத்தமாகறாங்க. அந்த போருக்கான பயிற்சிகள் நடத்தப்பட்ட இடம்தான் இந்த அரண்மனை சிறுவயல். மருது சகோதரர்கள் தங்கள் படைகளை வச்சு பயிற்சி கொடுத்த இடம்தான் இந்த அரண்மனை சிறுவயல். ஸோ இங்கே எஞ்சிய இந்த ஆயுதங்கள்லாம் அவங்க அவங்களுடைய போர் பயிற்சிக்காக உபயோகித்த ஆயுதங்கள். இந்த சமயத்தில் தான் திண்டுக்கலை சேர்ந்த ஹைதர் அலி ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த விருந்தில் தான் மருது சகோதரர்களையும் ஊமத்துறையையும் சந்திக்க வைக்கிறாங்க. ஊமத்துறையும் சின்ன மருதுவை போல மதிநுட்பம் மிக்கவர். ஸோ இந்த மாதிரியான மனநிலைமை சின்ன மருதுவையும் ஊமத்துறையையும் ஒன்றிணைக்குது. ரெண்டு பேரும் சிறந்த நண்பர்களாகிறாங்க. ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார் எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. போர ஆரம்பிக்கிறாங்க. ஆங்கிலேயர்களை நாலா பக்கமும் சிதற விடுறாங்க. ஆங்கிலேயர்கள்ட்ட பயங்கர ஆயுதங்கள் இருந்தாலும் இவர்களுடைய போர் யுக்திக்கு முன்னாடி அவங்களுடைய எந்த ஆயுதங்களும் பலிக்கலை. இவங்களுடைய போர் யுக்தியில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்கா, நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற முதல் தற்கொலை பெண் போராளி குயிலி. இவங்க வேலு நாச்சியாருடைய சிறந்த காவலர். இந்த குயிலி என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய உடம்பு முழுக்க எரியூட்டக்கூடிய எண்ணெய்களை சுமந்து சென்று ஆங்கிலேயர்களுடைய ஆயுத கிடங்குக்குள்ளே சென்று மொத்தத்தையும் எரிய வச்சு அவங்களும் உயிர் தியாகம் செய்கிறாங்க. இந்த மாதிரி இவங்களுடைய படை நாலா பக்கமும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செயல்படுறதுனால ஆங்கிலேயர்கள் பொதுவாகவே சூழ்ச்சிக்காரர்கள். இந்த படைகளை சமாளிக்க முடியாமல் அவங்க ஒரு சூழ்ச்சியை மேற்கொள்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, மக்களை எல்லாம் சிறைப்பிடிக்கிறாங்க. மக்களை சிறைப்பிடிச்சி அவங்கள காட்டி மிரட்டி மருது பாண்டியர்களை சரணடைய வைக்கிறாங்க. இறுதியில் திருப்பத்தூரில் வச்சு மருது பாண்டியர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படுது. இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் மருது பாண்டியர்கள் வீழ்ந்தார்களே தவிர்த்து அவங்களுடைய வீரம் போற்றத்தக்கதாகவே இருந்தது. மருது சகோதரர்கள் இந்த மண்ணுடைய மகத்தான வீரர்கள். இந்த வருஷத்துடைய கடந்த பத்தாவது மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் அவர்களுடைய இருநூத்தி இருபத்தி மூணாவது நினைவு தினம் கொண்டாடப்பட்டது திருப்பத்தூர்ல. நம்ம இப்போ இந்த அரண்மனை சிறுவயலுடைய சிதிலமடைஞ்ச அந்த விஷயங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உள்ளே நுழைஞ்சதுமே முத்துராமலிங்க தேவர் ஃபோட்டோ இருந்துச்சு, திருவள்ளுவருடைய ஃபோட்டோ இருந்துச்சு. அது இல்லாமல் ரீசண்டாக இந்த அரண்மனை ஆண்ட ஜமீன்களுடைய ஃபோட்டோக்களும் பார்க்க முடிஞ்சுச்சு. இங்கே இன்னும் அந்த போர் பயிற்சியில் ஈடுபடும் போது உபயோகித்த அந்த ஆயுதங்களையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த ஆயுதங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன். நிறைய விஷயங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் இந்த அரண்மனை வந்து ரொம்பவே வந்து டேமேஜ் ஆகிருந்துச்சு. ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே வௌவால்கள் அவ்வளோ இருந்தது. உள்ள பவர் கனெக்ஷனும் இல்லாமல் இருந்துச்சு. லைட்லாம் போட்டு பார்த்தேன், எதுவும் எரியலை.
நல்லா கும் இருட்டு. ஸோ உள்ள ஒவ்வொரு பொருளாக தேடணும். ஐ மீன் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்காக தேடணும். இந்த இதெல்லாம் பார்க்குறீங்க மான் கொம்பு. ஸோ அந்த நூற்றாண்டில் உள்ளது இன்னும் அப்படியே இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பதினேழாவது நூற்றாண்டில் யூஸ் பண்ணப்பட்ட அந்த வேல் கம்பு. ரொம்ப ஷார்ப்பாக இன்னமும் அப்படியே இருக்குது. இதோட கலைநயம்லாம் பார்க்கும்போது உண்மையிலே நம்மளை பிரமிக்க வச்சுச்சு. சும்மா டச் பண்ணி பார்த்தா செம்ம ஷார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வேல் கம்பை வச்சு ஜாவ்லின் த்ரோ மாதிரி எறியணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து மிருகங்களை வேட்டையாட ரொம்ப எளிதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்க்குற இந்த விஷயங்கள்லாம் அவங்களுடைய உடல் பயிற்சி செய்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஆயுதங்கள். ஸோ உடற்பயிற்சி செய்கிறதுக்கு ஏகப்பட்ட உபகரணங்கள் உள்ளே இருந்துச்சு. இதோ பதினேழாம் நூற்றாண்டுடைய சிறந்த போர்வாளை தான் நம்ம கையில் வச்சுருக்கோம். இந்த இடத்துல நாச்சியார் வேலு நாச்சியார் யூஸ் பண்ண வாளும் இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பாதுகாப்பு காரணமாக அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுருந்தாங்க. இந்த கைண்ட் ஆஃப் வாள்கள்லாம் வந்து அந்த சிப்பாய்கள் யூஸ் பண்ண வாள்களாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அப்போ அவங்க யூஸ் பண்ண வளரி. இந்த வளரி கிட்டத்தட்ட பூமராங் மாதிரி செயல்படும். இதை விட்டு வீசினா வீரர்களை தாக்குச்சுன்னா நம்ம கைக்கு திரும்பாது. சப்போஸ் மிஸ் ஆனால் இது வந்து நம்ம கைக்கே வந்து சேர்ந்துடும். இந்த வளரியெல்லாம் ப்ராப்பரான பயிற்சி இல்லாமல் யூஸ் பண்ண முடியாது. இந்த விஷயங்களையெல்லாம் நம்ம தொட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்தது ரொம்பவே வந்து மனதுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. மக்களே, இந்த அரண்மனை சிறுவயலுடைய ஹிஸ்ட்ரி இதுதான். இதில் வந்து நம்ம ஷார்ட்டாக சொல்லியிருக்கோம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வரலாற்றை பற்றின நிறைய புத்தகங்கள் அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்களையும் நேரம் கிடைச்சா எடுத்து படிங்க. ஃபைனலாக நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, எத்தனையோ வீரர்களை வச்சு போர் புரிஞ்சு இந்த சுதந்திரத்துக்காக போராடினாலும் இறுதியில் ஆங்கிலேயர்களுடைய சூழ்ச்சியை முறியடித்து நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தது நம்ம காந்தியடிகளுடைய அகிம்சை போராட்டம் தான். மக்களே, இந்த மாதிரியான இன்னொரு நல்ல விலாகில் வந்து சந்திக்கிறேன். Until bye from fatherland vlogs.